வணக்கம் Sri Divine T V நேயர்களே. அமாவாசை வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம். அமாவாசை வழிபாடுனா தெரியுமே, இது என்ன புதுசாக அமாவாசை வழிபாடுன்னு ஒரு சில பேர்லாம் யோசிப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு ரகசியம் இருக்கிறது, நிறைய பேர் பயன்படுத்தாத ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம முன்னோர்கள் அதை பயன்படுத்தினாங்க, ஆனால் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ புரியுதுங்களா? தவறாக புரிந்துக்கிட்டாங்க. எந்த ஒரு விஷயமுமே ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு எண்ணம் இருக்குது. எப்படி ஒன்றாம் எண்ணம் ரொம்ப முக்கியம், கரெக்டு தானே? எதுலேயும் வந்தால் ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபஸ்ட்டு மார்க்கு, நான் first number one business man, number one ஜோதிடர் சொல்லிக்கலாம்ல. சாரிங்க, நிறைய பேர் இருக்காங்க, பெரியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, சொல்லிட்டேன் பொதுவாக அந்த நம்பர் ஒன்னுக்காக சொன்னேன், ஓகேவா? அதுக்கடுத்து நம்பர் ஒன் அப்படிங்கிற விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, கரெக்டு தானே நான் சொல்கிறது? நன்றி ஒத்துக்கிட்டதுக்கு. அதுக்கு அடுத்து தான் நான் சொல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்களா, நம்பர் ஒன் திதி எதுங்க? யோசிக்கிறீங்களா? யோசிக்கவே வேண்டாம், பிரதமை. கரெக்டு தானே? முதல் திதி எதுனா பிரதமை. பதினஞ்சாவது திதி எதுங்க? அதுவும் நான் தான் சொல்லுமா, அமாவாசை, அப்புறம் பௌர்ணமி. இது ரெண்டுமே பதினஞ்சாவது திதியாக வரும், சரிங்களா? சரி, இப்போ இந்த பிரதமைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமா? இல்லை தானே? இப்போ இல்லை, சமீபமாக இல்லை. சமீபமான ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக பிரதமையை நம்ம கண்டுக்கிறது இல்லை. தவறாக புரிந்து கொண்டதுனால, தவறாக நம்மளை திரிச்சதுனால அதை கண்டுக்கிறது இல்லை. கரெக்டுன்னு நான் நான் சொல்கிறேன். ஓகே, அந்த பிரதமை எப்படி வழிபாடு பண்ணும் நம்ம முன்னோர்கள் பண்ணாங்க அப்படின்னா, அந்த அமாவாசை வருது இல்லை, பதினஞ்சாம் தேதி திதி, பதினஞ்சாவது திதி வந்து அமாவாசை இல்லை பௌர்ணமின்னு வச்சுக்கோங்க. ரெண் ரெண்டுமே வச்சுக்கோங்க, ரெண்டு திதியுமே வச்சுக்கோங்க. இதுக்கு எதுக்கு பௌர்ணமிக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இதுலேயே சொல்லிடுறேன். ஓகே, பதினஞ்சாவது திதி எதுனா அமாவாசை வரும். அப்படி இல்லை வளர்பிறையில், அதாவது தேய்பிறையில் அமாவாசை வரும், வளர்பிறையில் பௌர்ணமி வரும். கரெக்டு தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது? ஆ, நன்றி. இப்போ இந்த திதிக்கு அடுத்த திதியாக வர்றது எதுனா மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிப்பார், பிரதமையில் ஆரம்பிப்பார். ஓகே, அந்த பிரதமையை நம்ம என்ன பண்ணுறோம்னா அது வெறும் நாள் அப்படின்னு சொல்லி வரோம். எவ்வளோ பெரிய மடத்தனம் பண்ணிட்டு இருந்திருக்கோம் இவ்வளோ காலமாக, கரெக்டு தானே? ஆமாம், அது கொஞ்சம் மடத்தனம் தான். அந்த வார்த்தை ஒரு சில பேர்த்துக்கு தவறாக இருந்தால் மன்னித்துக்கோங்க. ஏன்னா நம்ம பிரதமையை வழிபாடு பண்ணுறதே இல்லை. பிரதமை தான் முதல் திதி. அந்த ஒன்றுங்கிற விஷயத்த நம்ம மறந்துடுறோம். அதே போல் ஒரு ஒன்றை மறந்துட்டோம். அது என்ன தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமையை. வரேன் வரேன் அதுக்கு ஒரு வீடியோ போட்டு நிறைய விஷயம் பேசணும். அது என்னப்பா பண்ணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஆ, இந்த ஒன்று என்றைக்கு நம்ம மறந்ததுனால தான், இந்த பிரதமை மறந்தனால என்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம யாராவது ஒரு கூட்டத்தில் ஒருத்தங்கிறன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கேள்வி கேட்டாங்களா அமைதியாக இருப்போம். அந்த பதில் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நம்ம அமைதியாக இருப்போம். யாரோ ஒருத்தர் எந்திரிச்சு ஏங்க இந்த விஷயம் ஆரம்பிச்சாருன்னா படிப்படியாக ஆரம்பிப்போம். அந்த ஒன்றுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்று லேட்டாக ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த ஒன்றை நாம் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம அந்த முதல்ல போகிறதுக்கு யாருமே முடிவு பண்ணுறதில்ல, தயக்கம் இருக்குது. அந்த தயக்கத்துக்கு காரணம் பிரதமையை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாததுனால தான். அந்த பிரதமையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், தயக்கமே இருக்காது. நிஜமாங்க தயக்கம் இருக்காது. சரி, பிரதமையை எப்படி வழிபாடு பண்ணணும், நம்ம முன்னோர்கள் எப்படி வழிபாடு பண்ணாங்கன்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, ஓ பிரதமையை இப்படி தான் வழிபாடு பண்ணாங்க, நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நைட்டு போய் கோவிலில் தங்குவாங்க. எங்கே? குலதெய்வ கோவிலில். கட்டாயம் எண்பது பர்சன்டேஜ் குலதெய்வ கோயிலில் போய் அமாவாசை வழிபாடு ரொம்ப முக்கியம் பண்ணுவாங்க. நிறைய பேர் இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லது தான். அது எப்போ பண்ணுன்னா நைட்டில் போய் தங்குவாங்களாம் குலதெய்வ கோயிலில். நைட்டில் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் பிரதமை வருமா, கரெக்டு தானே? நைட்டு அமாவாசைனா அடுத்து பிரதமை வரும். அவங்களுக்கு வந்து இந்த நாள் கணக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா, அதனால் அவங்க அமாவாசை நைட்டு போய் தங்குவாங்க, அடுத்த நாள் சாமி கும்பிடுவாங்க, வருவாங்க. இது இப்படி தான் இருந்தது. இதில் சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமாவாசை நைட்டு போய் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் பிரதமை வரும்போது நீங்கள் கட்டாயம் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் காரியத்தை தொடங்குனீங்களா, அந்த மாதம் உங்களுக்கு வெற்றி தருது, அந்த மாதம் வெற்றி கொடுக்குது. நீங்கள் இந்த பிரதமை திதியோட நா அந்த நாளிகையை பார்த்துக்கோங்க, எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுங்கிறத பார்த்துக்கோங்க. அது ஆரம்பிக்கிற காலத்துலையோ இல்லை முடியறதுக்குள்ளேயோ நீங்கள் உங்கள் குலதெய்வத்தில் வழிபாடு பண்ணிவிடுங்க. இதை குறிப்பறிஞ்சு பண் செஞ்சீங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பிரதமையை இதுக்கு மேலே மிஸ் பண்ணிடாதீங்க. பிரதமை நம்பர் ஒன்னாக ஆக்கக்கூடிய ஒரு திதி. உங்கள் வாழ்க்கையில் நம்பர் ஒன் ஒன்னாக ஆகணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ நிஜமாக பிரதமை வழிபாடு பண்ணுங்கள். பிரதமைங்கிறது கொண்டாட வேண்டிய ஒரு திதி, அதை நம்ம மிஸ் பண்ணுறோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆரம்பம் பிரதமை தாங்க. நீங்கள் எந்த ஒரு ஜோசியரை கேளுங்க, எந்த ஒரு விஷயத்தை பாருங்கள், ஒரு விசேஷ நாட்களை பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு விசேஷ நாட்களை வேணுமா கேளுங்க. இப்போ நான் சொன்னேன்ல, லக்ஷ்மி விரதம் ஆரம் ஆரம்பம் வைக்கிறதுன்னு என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க? பிரதமையில தான் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேனே, அகண்ட தீபம் அப்படின்ட்டு, அது என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க? பிரதமையில தான் ஆரம்பிக்கிறோம். எந்த ஒரு விஷ கடவுளோட விஷயத்துக்கும் பிரதமையில தான் ஆரம்பம் உண்டு. அப் கடவுளுக்கே தெரியுது பிரதமையில தான் ஆரம்பிக்கணும். ஆனால் மனுஷன் நம்ம இன்னும் அதை ஒத்துக்கலையே, இனிமேலாவது ஒத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல தகவல் வேணும் அப்படின்னா நிஜமாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துட்டு இருப்பீங்க. இதோட கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் போடுங்க. மறக்காமல் prathamai valipadu பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். prathamai valipadu பண்ணுங்கள். பிரதமை மிக சிறந்த ஒரு நாள். என்கிட்ட ஜாதகம் பார்க்க யாராவது பிரதமையில் வந்தாங்களா நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், நீ ஆசைப்படுவியா எப்போ நம்பர் ஒன் ஆகணும் உண்மையா அப்படின்னு கேட்பேன். சார் யாருமே சொன்னதில்லை, நீங்கள் எப்படி சார் பார்த்த உடனே சொல்கிறீங்க, நீ பிறந்ததே பிரதமை தான்ப்பா, நீ எப்போவுமே நம்பர் ஒன்னுக்கு தான்ப்பா ஆசைப்படுவ அப்படிம்பேன். இதுதான் நிஜம். யாராவது பிரதமையில் பிறந்தா உன்னை வெறுநாள்னு சொன்னால் அவன் தான் சாதிக்க பிறந்தவன் அர்த்தம். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் யாராவது பிரதமை தேதியில் பிறந்திருந்தாங்களா, நிஜமாக அவங்க உங்கள் குடும்பத்துக்காக சாதிக்க பிறந்தவங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரதமையை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இனிமேல் அமாவாசை நைட்டு கோயிலுக்கு போங்க, குலதெய்வ கோயிலுக்கு. பிரதமையில் குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணிட்டு பாருங்கள், அதிக மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. நன்றி, மீண்டும் நாம் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா Divine டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.